எவ்வளோ வச்சுக்கோங்க ஸ்டாக்.
ம்.
இது பூரா ஜஸ்ட் சாம்பிள் தான். அவ்வளோ ஸ்டாக் இருக்கு பாருங்க. கோல்டு நீ கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்கிற மாதிரி இந்த இந்த nightie
Double colour combination. Wow sir, price என்ன?
200 ரூபாக்கா.
பிரைஸ் என்ன?
170 ரூபா.
170 மட்டும். ம்.
170 ரூபா.
170.
ஆமாம், பார்க்க பார்க்க அருமையாக இருக்கும், போட்டு பார்த்தா செம்மையாக இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
டைட்டானிக் மாடல், டைட்டானிக் மாடல் 145 ரூபா.
ம். 145.
ஃபஸ்ட் அவங்க காமிச்சிருப்பாருங்க. பாருங்க. அதுக்கப்புறம் காலர் இருக்கா, எல்லுல காலர் மாடல் சூப்பராக இருக்கும். நைட்டியில் ஏன் இவ்வளோ ஃபேமஸாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, குவாலிட்டியில் நம்ம வந்து என்றைக்குமே யாரையுமே அடிச்சிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி பக்காவாக இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்கு ஒரு நைட்டியோட ஃப்ளோ இப்படி தான் இருக்கும்னா அப்படி தான் இருக்கும். ஸ்டிச்சு போகிறதுல நம்ம கடை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நான் வந்து தாராளமாக தைரியம் உடச்சு போடுவேன். இதை எந்த கட்டை எடுத்தாலும் சரி, இந்த கட்டில் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிங்க, எந்த கட்டை எடுத்தாலும் சரி, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலக்டிவாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் எக்ஸல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக மற்ற கடை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 52 இன்ச்சுக்கு தருவாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 55 இன்ச்சு இருக்கும் எக்ஸல். 145 ரூபா.
145. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Gayu Madurai Shopping. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் வந்திருக்கேன். அதாவது நம்மளோட சேனல்ல இந்த மாதிரியான ஒரு வீடியோ நம்ம இது வரைக்கும் போட்டது கிடையாது. அந்த மாதிரி தரமான ஒரு வீடியோவோட வந்திருக்கேன். என்ன வீடியோ அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஸோ நைட்டி அப்படின்னாலே சாரி, குர்த்திஸ் இந்த மாதிரி நம்ம எடுக்கிறோம்ல, அது மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு துணி அப்படின்னா நைட்டி அப்படின்னு தான் சொல்லலாம். முக்காவாசி நேரம் பெண்கள் வந்து நைட்டியோட தான் இருக்கும். ஸோ ஒரு பக்கத்துல இருக்க கடைக்கு போகிறதாகட்டும், ராத்திரி தூங்கும் போதுலேருந்து எல்லாத்துக்கும் ஈச் அண்ட் எவ்ரி திங் நம்ம வந்து நைட்டி தான் யூஸ் பண்றோம். அது மாதிரி தரமான நைட்டி அண்ட் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல இருக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போறோம். இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளர். ஸோ ஓன் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஷாப்ஸ்க்கு வந்து இவங்க சப்ளையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா மினிமம் பர்ச்சேஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு வந்து நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். நிறைய பேரை வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரி ஆக்கிட்டு இருக்காங்க, அதாவது முதலாளி ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் ஆகணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். வீடியோக்குள்ள போயிட்டு நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம்.
நம்ம கடை எங்கே இருக்குன்னா மதுரை விளக்குத்தூணில் பார்த்தீங்கன்னா ஓமுருகா பட்டுமலை பக்கத்தில் ஆதி கவுண்டர் அப்படியே மாடி தான் மம்மி ஸ்டிக்ஸ் இருக்கா.
நீங்க வந்து என்கிட்ட சொன்னீங்க 55 ரூபாயில இருந்து நைட்டி ஸ்டார்ட் ஆகுதுன்னு.
ஆமாக்கா,
ஸோ எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் அதை வந்து வீடியோக்குள்ள வந்திருப்பாங்க.
ஆமாம்
55 ரூபா அப்படின்னதும் பெரியவங்களுக்கு அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. பெரியவங்களுக்கா இல்ல குழந்தைங்களுக்கு நைட்டிஸ் இருக்கா?
ஏக்கா, அது நல்லா வார்த்தை கேட்டீங்க. நம்ம ஆரம்பத்துலேயே பார்த்தீங்கன்னா மற்ற வேலைக்கு மாதிரி நடுவில் காமிக்கிறது லாஸ்ட்டாக காமிக்கிற வேலைலாம் கிடையாது. 55 ரூபா நைட்டி சின்ன பிள்ளை நைட்டிக்கா. நம்ம ஆரம்பத்துலேயே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவங்களோட ஃபஸ்ட்டு கிளிப்பே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 55 ரூபா நைட்டியாக தான் இருக்கும். நம்ம வந்து யாரை ஏமாத்துறதுக்கு நம்ம பிஸ்னஸ் பண்ணலக்கா, நம்ம ஒரு ஆளை வளர்த்துறது தான் பிஸ்னஸ் பண்ணுறோம். நம்ம ஒருத்தவங்களை ஏமாத்தினா நம்ம வளர்ச்சி கம்மியாக இருக்கா. கண்டிப்பாக நம்ம 55 நைட்டி சின்ன பிள்ளை நைட்டி தான்க்கா. ஒரு வயசு குழந்தையிலேருந்து 10 வயசு குழந்தை வரையும் போடுறது நைட்டி தான். ஓகேங்களா? என்ன பாருங்க, குவாலிட்டி வைஸ் செம்மையாக இருக்கும்க்கா. இது பார்த்தீங்கன்னா ஆமாம் 1ஆம் நம்பருக்கா.
55 ரூபாய்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 2 வயசு குழந்தைய போடலாம். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா 1, 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், இதுல இருந்து உங்களுக்கு இது வரைக்கும் வரும்க்கா.
ம்.
10 வயசு குழந்தை போடக்கூடிய நைட்டி இருக்குங்கக்கா.
10 வயசு குழந்தைங்க. ம்.
இது வரைக்கும் 55 ரூபா தான்க்கா. ஓகேங்களா?
55 ரூபா தான். ஓகே.
இது வரைக்குமே 55 ரூபா. 55 ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரில் 2 பீஸ் இருக்கும், 2ஆம் நம்பரில் 2 பீஸ் இருக்கும், 3ஆம் நம்பரில் 2 பீஸ் இருக்கும், 4ஆம் நம்பர் 2 பீஸ் இருக்கும், 5ஆம் நம்பரில் 2 பீஸ் இருக்கும். இந்த மாதிரி 5 பீஸில் 2 2 பீஸ் இருக்கும். ரேட் வந்து 55 ரூபாக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல் சைஸ்னு பார்ப்பாங்க. எல் சைஸ்னா சின்ன பிள்ளைய போடக்கூடிய எல் சைஸ் எப்படின்னா ஒரு அஞ்சாவது படிக்கிற பிள்ளை இந்த மாதிரி போடக்கூடிய நைட்டிக்கா. இந்த ஒரு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 ரூபா தான்க்கா. 5 ரூபா தான்க்கா ரேட்டு பாருங்க.
65 ரூபா. 65 ரூபாய்க்குலாம் நைட்டி இருக்கா?
ஆமாக்கா, சூப்பராக இருக்கும்க்கா.
இது எப்படி நம்ம ஒரு கட்டா எடுக்கணுமா?
ஆமாம், கரெக்டாக எடுக்கணும்க்கா.
ம்.
குவாலிட்டி வைஸ் செம்மையாக இருக்கும்க்கா. மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்க்கா. நம்ம ஓன் தயாரிப்புனால தாங்க நம்ம இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. நம்ம குவாலிட்டியில் மதுரையில் இருக்க ஆல் ஓவர் இந்தியாவில் யாருனாலும் கொடுக்க முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிலாம் காமிச்சிருக்கேன் நினைக்கிறேன். கண்டிப்பாக நல்ல குவாலிட்டியில் தரமாக கொடுக்கக்கூடிய நைட்டி தான் நம்ம கடை. மம்மிஸ் நைட்டி பேர் சொல்லி கொடுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர்மாக்கா. 8ஆம் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு 7 7வது படிக்கிற பிள்ளை அந்த மாதிரி போடலாம்க்கா. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 80 ரூபாக்கா.
80 ரூபா மட்டும்தான்.
ஆமாம், 80 ரூபா தான்க்கா. குவாலிட்டி பாருங்கக்கா, சூப்பராக இருக்கும்க்கா.
சூப்பர். ம். சூப்பர்.
80 ரூபாய்க்கு வேற லெவலாக இருக்கும்.
ஓகே.
மாடலும் பார்த்தீங்கன்னா துணி இந்த மாதிரி 10 பீஸ் இருக்கும்க்கா.
10 பீஸ்.
ஆமாம், இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும்க்கா. மினிமம் கட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 80 ரூபா நைட்டில் கூட உங்களுக்கு வந்து ஃப்ளவர் மாற்றிக்கிட்டே இருப்போம். ஃப்ளவரும் சரி மாடலும் சரி மாற்றிக்கிட்டே இருக்கும். துணி சாயம் போகாது, சிங்க் ஆகாது, கலர் கேரண்டி. ஒரு பீஸ் சாயம் போனாலும் நீங்கள் தாராளமாக ரிட்டன் வந்து மாற்றி போடலாங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கக்கூடிய நைட்டி தான் மம்மிஸ் நைட்டி. தாராளமாக நீங்கள் வந்து நம்பி எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பார்க்கலாம். குவாலிட்டியில் பக்காவாக இருக்கும். நம்ம அடிச்சுக்க ஆளே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா நம்ம சார்ஜல்னு சொல்கிறோம்க்கா. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபாக்கா.
100 ரூபா தானா நைட்டியா?
ஆமாக்கா,
இந்த நைட்டி 100 ரூபா தானா?
ஆமாக்கா, பெரிய ஆள் போடுறதுக்கா.
ஓ. என்னென்ன சைஸஸ்ல இருக்கு?
இது பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், XXL.
Okay.
ஆனால் மேக்ஸிமம் XXL தான் போவாங்கக்கா.
ஓகே.
நாங்கக்கா.
பெரிய ஆளுங்க நைட்டின்றீங்க. அப்ப 100 ரூபாயில இருந்து நம்ம வந்து பெரிய ஆளுங்களுக்கு நைட்டி இருக்கு.
ஆமாம், தாராளமாக குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு உண்மையை சொல்கிறேன், இது வந்து பாலிஸ்டி மிக்சிங்க்கா.
மிக்சிங் தான்.
ஓகேங்களா?
சூப்பர்.
பியூர் காட்டன் கிடையாது, பாலிஸ்டர் மிக்சிங். ஆனால் குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்குங்கக்கா.
ஓகே.
நாங்கள் இதோட MRP rate போட்டிருக்காங்க பார்த்துங்க. என்ன ரேட் போட்டிருக்காங்க பாருங்க.
249.
200 ஒரு நைட்டி 100 ரூபாய்க்கு சொல்கிறேன்.
49.
ஒரு 50 ரூபா, அந்த 50 ஒரு நைட்டிக்கு 50% லாபம் வச்சாலும் 150 ரூபாய்க்கு விற்றா போதும். ஆனால் நாங்கள் போட்டிருக்கக்கூடிய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் ப்ரைஸ் ரேட்டு 249 ரூபா, 150% லாபம் கிடைக்கும். ஆனால் நம்ம மக்கள் அந்த அளவுக்கு லாபத்தை சம்பாதிக்க வேணாம். 50 ரூபா கிடைச்சா போதும்னு கொடுத்துருங்க. 50% லாபம், நிரந்தரமான லாபம், லைஃப் லாபம் வந்துகிட்டே இருக்கும். உங்கள் கஸ்டமர் தேடி வந்துகிட்டே இருப்பாங்க. உண்மையா இல்லைங்களா?
கரெக்டு.
நாங்கள் இப்போ பார்க்குற எல்கா மம்மி சில்வர் நம்ம பார்த்தீங்கன்னா 3 பிராண்டில் தயார் பண்ணுறோம்.
ம்.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் தெரியும், நம்ம புதுசாக பார்க்கக்கூடிய அனைவருக்கும் பார்த்துங்க. Mummy silver, Mummy's gold, Mummy's diamond 3 item தயார் பண்ணுறோம். இது வந்து மம்மி சில்வரில் இலாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் 140 ரூபா. எவ்வளோ?
140.
140 ரூபா. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா MRP CL rate வந்து 290 ரூபா போட்டுப்பாங்க.
ம்.
ரேட்டு 290 ரூபா போட்டுப்பாங்க. எல் சைஸ் குவாலிட்டி பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. துணி பாருங்க, எந்த ஒரு ஃபால்ட்டும் சரி உங்களுக்கு நான் எவ்வளோ தூரம் இழுக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு எந்த ஃபால்ட்டும் வரல.
ஆ.
தையலும் பாருங்க விடாது.
வரல. ம்.
நம்ம குவாலிட்டி பக்காவாக இருக்கும்க்கா.
சூப்பர். நீங்க சொந்த தயாரிப்புங்கிறனால.
ஆமாம், நம்ம தயாரிப்புனால இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் பாருங்களேன், உங்களுக்கு பக்காவாக இருக்கும். அதே மாதிரி ட்ரிபிள் ஸ்டிச்சிங் போட்டுருங்க பார்த்தீங்களா.
ம். ம். ஓகே.
இதுதான் நம்ம கடை நைட்டி. மம்மிஸ் நைட்டினாலே ஃபேமஸ். ஏன் காரணம்னா துணி ஃபால்ட் ஆனாலும் சரி, தையல் விட்டாலும் சரி, நீங்கள் ஒரு நாள் இல்லை ஒரு வருஷம் கொண்டு கொடுத்தாலும் இந்த பீஸ் டேமேஜ்னாலும் தாராளமாக மாற்றிட்டு அடுத்த பீஸ் நீங்கள் எடுத்துட்டு போகலாம்க்கா. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் இருக்கு பார்த்தீங்களா.
ஆமா.
இதில் பார்த்தீங்கன்னா இலாஸ்டிக் மாடல் இருக்கா. இலாஸ்டிக் மாடல் ஃபுல்லாமே இலாஸ்டிக் மாடலாக வரும். ஆனால் அந்த ஃப்ளவர் மாறிட்டே இருக்கும்.
ம்.
இது ஒரு ஃப்ளவர் இருக்கா, இது ஒரு ஃப்ளவர் இருக்கா, இது ஒரு ஃப்ளவர் இருக்கா.
ம்.
வந்த கலருக்கும் வந்த மாடலுக்கும் சம்மந்தமே இருக்காக்கா. இது ஒரு ஃப்ளவர் இருக்கா, இது ஒரு ஃப்ளவர் இருக்கா. இந்தாங்க இந்த மாதிரி ஆறுமே நான் ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணுறேன்.
ம்.
ஒரு பீஸில் ஆறுமே ஆறு மாடல் ஆறு டிசைன் வச்சுக்கக்கூடிய நைட்டி கடைனா நம்ம கடை மம்மிஸ் நைட்டி மட்டும் தான் கிடைக்கும். நிறைய பேர் உடச்சி எடுக்கலாமா கேட்பாங்க. நாங்கள் உடச்சி எடுக்க மாட்டோம், ஏன்னா கட்டுக்கட்டாக இருப்போம். என்ன காரணம்னா நாங்களே 6 கலர் 6 மாடல் 6 ஃப்ளவர் 6 டிசைன் 6 ஃப்ளவர் எல்லாமே வச்சு பர்ஃபெக்டாக பேக் பண்ணி வச்சிருப்போம்.
ஒரு நைட்டிக்கு இன்னொரு நைட்டிக்கு சம்மந்தம் இருக்காதுன்னு சொல்ல வரீங்க.
சம்மந்தமே இருக்காது. கலர்ஸும் சரி உங்களுக்கு பக்காவாக இருக்கும்.
டிசைனும் சரி. ஓகே.
இந்த கட்டு இல்லைன்னா இந்த கட்டிலே 1000 கட்டு இருக்குது.
ம்.
இந்த ஒரு கட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா இந்த ஒரு கட்டில் 1000 கட்டு இருக்குது, 1000 கட்டு 2000 கட்டு இருக்கும். எல்லில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்னுக்கா. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 145 ரூபாக்கா.
145. சூப்பர்.
எப்படி பாருங்கக்கா,
ம். ஓகே. வேற லெவல்.
சூப்பர்வாக இருக்கும். எல்லாத்துலேயுமே ஆமாம், எல்லாத்துலேயுமே கம்பல்சரி பாக்கெட் இருக்கும்.
சூப்பரா வாங்கி அழகா நம்ம வந்து வியாபாரம் பண்ணலாம்ல. பாக்கெட் இருக்கு.
கம்பல்சரி பாக்கெட் இருக்கும். துணி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். சாயம் போகாது, சிங்க் ஆகாது, கலர் கேரண்டி. ஏன் இந்த திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நீங்கள் நிறைய பேர் சாயம் போகுமா அப்படின்னு கேட்பாங்க. கமெண்டே என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, துணி சூப்பராக இருக்கும். ஒரு பொட்டு கூட சாயம் போகாது. ஏன்னா நம்ம வாஷிங் கிளாத்து இந்த துணியை வர்றதுக்கு முன்னாடி நம்ம வாஷிங் பண்ணிடுவோம். வாஷிங் பண்ணி எந்த ஒரு ஃபால்ட் வரக்காண்டி காட்டன் பொறுத்தவரை கண்டிப்பாக சாயம் போகும். உண்மையா இல்லைங்களா?
கரெக்ட்.
ஃபர்ஸ்ட் வாஷ் போகும். அந்த ஃபர்ஸ்ட் வாஷும் போகக்காண்டி நம்ம வாஷ் பண்ணி தான் நம்ம பொருளை விற்கிறோம்க்கா. இந்த இதில் பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் பாருங்க. அது ஒரு நெக் பேட்டர்ன் இருந்துச்சா? நான் ஆமாம், இது ஒரு நெக் பேட்டர்ன் இருக்கும்.
சூப்பரா இருக்கு இது. ம்.
நெக் பேட்டர்ன் பாருங்க, ஆறுமே நான் சொன்ன மாதிரி நெக் பேட்டர்ன் ஐட்டத்தில் ஆறுமே ஆறு நெக் பேட்டர்ன் இருக்கும்.
ஓகே.
இது ஒரு நெக் பேட்டர்ன் இருக்கா,
ம். ஓகே. இது ஒரு நெக் பேட்டர்ன்.
இது ஒரு நெக் பேட்டர்ன் இருக்கா, நான் இது ஒரு நெக் பேட்டர்ன் இருக்கா, இது ஒரு நெக் பேட்டர்ன் இருக்கா.
ஆ. ஓகே. ம்.
இந்த மாதிரி ஆறுமே ஆறு நெக் பேட்டர்ன் கொடுக்கக்கூடிய கடை மம்மிஸ் நைட்டி நான் மட்டும் தான் முடியும்க்கா. இந்தாங்க. அதுக்கப்புறம் ஜிப்பு மாட்டிக்கா.
ம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்பும் நெக்கு மாறும். இது ஒரு நெக் இருக்குங்களா?
ஓகே.
ஃப்ளவரும் மாறும், நெக்கு மாறும்.
ம்.
நல்லா பாருங்களேன், மாறுதுங்களா? ஃப்ளவரும் மாறுது, நெக்கும் மாறுது. நெக்கு மாறுதுங்களா? நான் நெக்கு மாறுதுங்களா? நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஜிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைப்பிங்கு வித் ஜிப்பு பார்த்தீங்கன்னா லாக் ஜிப்புக்கா. உங்களுக்கு ஜிப்பு எந்த ஜிப்பு எந்த மாதிரி ஆகாது,
Lock zip. Okay. ம்.
எந்த மாதிரி ஃபால்ட்டும் வராது. எவ்வளோ ட்ரிப் இழுத்தாலும் சரி எந்த ஃபால்ட்டும் வராது. மம்மிஸ் நைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்பு கூட உங்களுக்கு ஜீன்ஸ் பேண்ட்டை கூட போடக்கூடிய ஜிப்பு தான் போட்டிருப்போம். ஏன்னா ஜிப்பு நிறைய பேர் போயிருங்கிறாண்டியே ஜிப்லாம் நைட்டி வாங்குறாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியாது.
கரெக்ட்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் எந்த ஒரு தரத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம மம்மிஸ் நைட்டி அடிச்சுக்க மதுரையில் எங்கேயுமே ஆள் கிடையாதுக்கா. இதை நான் அடித்து சொல்லுவேன்க்கா. இந்த அப்புறம் டைட்டானிக் மாடலுக்கா. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 145 ரூபா தான்க்கா. ஆமாம், எல் எக்ஸ்எல்
145 ரூபா தான். நம்ம ஒரு 100 ரூபா வச்சு சேல் பண்ணலாமா? கூட வச்சு சேல் பண்ணலாமா?
கூட தாராளமாக வச்சுருவாங்க.
வச்சு சேல்.
இது எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே 145 ரூபா தான்க்கா. ஓகேங்களா? நாங்கள் துணி சூப்பராக இருக்கும். துணி தொட்டு பாருங்க, துணி சூப்பராக இருக்கும்,
அண்ட் துணியும் சூப்பரா இருக்கு. பாக்குறதுக்கு அந்த கலர் காம்பினேஷனுமே ரொம்ப அடி டக்கரா இருக்கு.
வேற லெவலாக இருக்கும்க்கா. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி டைட்டானிக் மாடல்னு சொல்லுவாங்க தெரியுமா, கப்பல் மாதிரியே இருக்கும் இந்த நெக் பேட்டர்ன்.
ம். சரி.
நெக் பேட்டர்ன் முன்னாடியும் பின்னாடியும் கப்பல் மாதிரியே இருக்கும்.
ம்.
டைட்டானிக் ஹீரோயின் கூட போட்டிருந்தா கூட அந்த நைட்டி மாடல் இவ்வளோ தூரம் ஆகுமா தெரியல. அந்த டைட்டானிக் கப்பல் படத்துக்குள்ளே போனதுனால கப்பல் மாதிரி கொடுத்து மாடல் பயங்கரமாக போகுதுக்கா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 6 கலர்ஸ் இருக்கும், 6 மாடல் இருக்கும்க்கா. ஓட்டி போகிறதுல நம்ம கடை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நான் வந்து தாராளமாக தைரியம் உடச்சு போடுவேன். இதை எந்த கட்டை எடுத்தாலும் சரி, இந்த கட்டில் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிங்க, எந்த கட்டை எடுத்தாலும் சரி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலக்டிவாக தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க. அதுக்கப்புறம் காலர் இருக்கா, எல்லுல காலர் மாடல் சூப்பராக இருக்கும். நைட்டியில் ஏன் இவ்வளோ ஃபேமஸாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா குவாலிட்டியில் நம்ம வந்து என்றைக்குமே யாரையுமே அடிச்சிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி பக்காவாக இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்கு ஒரு நைட்டியோட ஃப்ளோ இப்படி தான் இருக்கும்னா அப்படி தான் இருக்கும். இந்த உடம்புல 26 இன்ச்சு இங்கே பாடி இருக்கணும்னா 26 இன்ச்சு இருக்கணும். ஹைட் 52 இன்ச்சு இருக்குன்னா இதில் வந்து ஹைட் மோகன் மென்ஷன் பண்ணியிருப்போம். எல்லில் 52 இன்ச்சு ஹைட் இருக்கும் அப்படின்னு ஹைட் மோகன் மென்ஷன் பண்ணக்கூடிய தான் மாடல். ஓகேங்களா? குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். நிறையா பேர் நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நாங்கள் நைட்டி தயாரிப்பாளர், நாங்கள் நைட்டி தயாரிப்பாளர். கண்ணார நீங்கள் பார்த்துருக்கீங்க நம்ம நைட்டி என்ன பண்ணுறோம், எத்தனை மிஷின் ஓடுது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? உண்மையா இல்லைங்களா? நான் அப்படியே டிசைன் பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த டிசைன்லாம் பாருங்களேன், உங்களுக்கு பந்தேஷ் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, பயங்கர குட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்எல், எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல இலாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா 140 ரூபா. எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல பைப்பிங் பார்த்தீங்கன்னா 145 ரூபா தான். எக்ஸ்எல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக மற்ற கடை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 52 இன்ச்சுக்கு தருவாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா 55 இன்ச்சு இருக்கும். எக்ஸ்எல் 55 இன்ச்சஸ் இருக்கும். ஹைட் போடுங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக 54 போட்டிருக்காங்களா? 55. ஆனால் நம்ம நார்மலாக 54 இன்ச்சு போடுவோம். எம்ஆர்பி ரேட்டு பாருங்கள், 299 ரூபா போட்டிருப்பாங்க. 145 ரூபாய்க்கு ஃப்ளவர் நெக் ஃப்ளவர்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்கும். இதில் கலர்ஸ் மாறிட்டே இருக்கும் பாருங்கள். டிசைன் செம்ம சூப்பரு, வேற லெவலு, மாசு, பயங்கரம். இப்படி தான் இருக்கும் டிசைன்ஸ் பூராமே ஒன்றுக்கும் ஒன்று அட்டாச்சுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நெக் பேட்டர்னில் இது டைட்டானிக் மாடல் இருக்குது, பைப்பிங்கில் டைட்டானிக் மாடல். ரேட்டு 290 ரூபா எம்ஆர்பி ரேட் போட்டுருப்பாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 145 ரூபா தான்.
145 மட்டும்.
145 ரூபா. டிசைன்ஸ் அடிச்சிக்க முடியாதுக்கா. Mixer max model XL size பாருங்களேன், நல்லா பெருத்தாக போடலாம் தாராளமாக.
Super.
டபுள் எக்ஸ்எல் கேட்குறவங்க நம்ம சைஸை எக்ஸ்எல் கொடுத்து நாங்கள் இது டபுள் எக்ஸ்எல்னு சொல்லி நீங்கள் விற்கலாம். அந்த அளவுக்கு தரமாகவும் இருக்கும். எல்லாத்துலேயுமே கம்பல்சரி பாக்கெட் வந்துடும். கம்பல்சரி பாக்கெட் கண்டிப்பாக வந்துடும். எக்ஸ்எல்ல காலர் மாடல், எக்ஸ்எல்ல காலர் மாடல் பாருங்க,
ம். ஓகே. ஆ.
சூப்பராக இருக்கும். எந்த மாடலை எதாவது உடைச்சாலுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். எதை உடைச்சாலுமே உங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. நம்ம இன்னும் டெய்லரே பார்க்க முடிக்கல, இன்னும் மெயின் பிக்சர் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. எப்படியா இருக்குது டிசைன்ஸ் பாருங்க,
சூப்பர்.
ஒரு 500 ரூவாய்க்கு நீங்கள் நைட்டி எடுத்து போட்டு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நைட்டி தான் நம்ம ஹோல்சேலில் நம்ம 145 ரூபாய் கொடுக்குறோம். எக்ஸல்ல ஜிப்பு மிக்சர் மேக்ஸுக்கா. எக்ஸல்ல ஜிப்பு மிக்சர் மேக்ஸ் போடுறேன். ஜிப் மாடல் நெக் மாடல் பாருங்க. இது ஒரு மாடல் இருக்கா, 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 நான் இது ஒரு மாடல்.
ம் ம்
இந்த மாதிரி 6 நெக் பேட்டர்ன் கிடைக்கும்னா கண்டிப்பாக நம்ம கடை மம்மிஸ் நைட்டினால மட்டும் தான் முடியும்.
வண்டி டக்கராக்கு. ப்ரைஸ் என்ன?
145 ரூபா.
145.
நம்ம பார்த்தீங்கன்னா எக்ஸல்ல வந்து பார்த்தீங்கன்னா மம்மி சில்வரில் நெக் பேட்டர்ன். இதில் பார்த்தீங்கன்னா 6 மாடல் இருக்கும். டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும் நெக் மாடல். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6மே 6 டிசைன் எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கல, இதோட முடிஞ்சிருச்சு. அக்கா ஈராங்க எப்பா நைட்டி வீடியோ இப்போ நிறையா காமிக்க வந்து நீ என்னப்பா விறுவிறுன்னு பேசிக்கிட்டே இருக்குன்னு வாங்க. மம்மி சில்வரில் பார்த்தீங்கன்னா சாரி மம்மி சில்வரில் XXL collar model. இது பார்த்தீங்கன்னா ஹைட் பார்த்தீங்கன்னா 56 இன்ச்சு இருக்கும். கட்டுக்கிட்டு அப்படியே போடுறேன் பார்த்துங்க. மம்மி சில்வரில் ஜிப்பு மாடல். நாங்கள் ஒன்று ஜிப்பு ஓப்பன் பண்ணி காமிச்சேன், ஏன்னா மக்கள் சங்கடப்படக்கூடாதுல்ல. அக்கா சங்கடப்பட்டாலும் பரவாயில்ல, சாட்டிஸ் பண்ணலாம். மக்கள் சங்கடப்பட்டா என்ன ஆகிறது? டிசைன் நல்லா இருக்குல்லக்கா, எந்த டிசைன் உடைச்சாலும் டிசைன் நல்லா இருக்கு, பொருள் நல்லா இருக்கு, மக்கள் பார்ப்பாங்கக்கா. ஏன்க்கா கவலைப்படுறீங்க? இந்தாங்க XXL elastic model, rate 145 ரூபா தான். XXL elastic model, XXL neck model. இது பார்த்தீங்கன்னா 6 6 நெக் இருக்கும் பாருங்க. எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக 6 6 நெக் இருக்கும். மம்மி சில்வர்னா 145ல வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 145 ரூபா. இது GSM பார்த்தீங்கன்னா 240 கிராம் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மம்மிஸ் கோல்டு பார்க்க போகிறோம். சாரி, மம்மி சில்வரில் Alia cut model. Alia cut, Alia cut tops பார்த்துருப்பீங்கல்ல, அதே மாதிரி ஆலியா கட்டில் உங்களுக்கு நைட்டி மாடல். உங்களுக்கு கயிறு வந்துருக்கும், எல்லாமே வந்துடும்.
இது நைட்டியா குர்த்திஸானே தெரியல, அந்த அளவு இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி மாடல் தான் இருக்கும் பாருங்க எல்லாமே.
சூப்பர். ஆ
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 160 ரூபாங்க. 60 ரூபா.
160. ம் ம்
அந்த மாதிரி 6 கலர்ஸ் 6 மாடல் வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாப் மாடல். டாப் மாடல் இதோட ரேட்டு 160 ரூபா தான். 60 ரூபா.
160 ரூபா மட்டும்தான் அந்த நைட்டி.
ஆமாம்
இதுவுமே பாக்கறதுக்கு வந்துட்டு நம்ம அங்க இதுல பார்த்தோம்ல ஃபேக்டரியில.
ஆமாம், அது கோல்டு, அது வந்து கோல்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வருக்கா.
ஆ சில்வர். ஓகே.
ஓகேங்களா?
ஆ ம்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு XXL இருக்கா. ரேட் 165 ரூபா. உடம்பு லூஸாக இருக்கவங்க, உடம்பு குண்டாக இருக்கவங்க எல்லாமே போடலாம். ரேட் 165 ரூபா. ஓகேங்களா? அப்படியே கரெக்டாக போடுறேன், ஏன்னா நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜ்வாடி.
ம்
இன்னைக்கு ஃபேமஸே இந்த ரஜ்வாடி தான். இந்த ரஜ்வாடி நைட்டி இல்லாத வீடும் கிடையாது. எப்படி காலைல பால் பாக்கெட் போடுவாங்க தெரியுமா, எல்லார் வீட்லேயும் பால் குடிப்பாங்க. அந்த மாதிரி இது ரஜ்வாடி நைட்டி கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்துருச்சுக்கா. நைட்டி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 170 ரூபாக்கா. XL XXL
wow, செமையா இருக்கே இது டிசைனு.
எப்படி இருக்கு?
பிரைஸ் என்ன?
170 ரூபா.
170.
ஆமாம், பார்க்க பார்க்க அருமையாக இருக்கும், போட்டு பார்த்தா செம்மையாக இருக்கும், பார்க்குறவங்க கண்ணுக்கு பயங்கரமாக இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க, கலர்ஸ் பாருங்க,
இதுல வந்து கலர்ஸ் கலர்ஸ் டிசைன்ஸுமே வேற வேற. ஆ ஆ ம்
பட்டாசாக இருக்கும், பட்டாசாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா காலர் மாடல்க்கா. இதே 170 ரூபா தான் காலர் மாடல். எல்லாத்தையும் ஒவ்வொன்று மட்டும் ஓப்பன் பண்ணிடுறேன், கோச்சிக்கிறாதீங்கக்கா. நிறையா பார்க்கல, நிறையா மாடல் இருக்குது.
யூனிக்கான கலெக்ஷனாக இருக்கா?
செம்மையா இருக்கு.
சூப்பராக இருக்கும். அதாங்க டபுள் எக்ஸ்எல்ல நெக் பேட்டர்ன், டபுள் எக்ஸ்எல்ல நெக் பேட்டர்ன்.
ம்.
இந்தாங்க. எல்லாமே ஆறு, எல்லாமே நல்லா தெரிஞ்சுங்க. ஆறும் ஆறு நெக் பேட்டர்ன் இருக்கும், ஆறு மாடல் இருக்கும், ஆறு டிசைன் இருக்கும், ஆறு ஃப்ளவர் இருக்கும். எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிக்கணுங்காண்டி விறுவிறுன்னு ஒவ்வொன்றா காமிக்க.
ப்ரைஸ் என்ன?
170 ரூபா.
170 மட்டும். ம்.
எப்படி பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு. டிசைன் சூப்பரா இருக்கு.
பயங்கரமாக இருக்கும். மயிலே வந்து நடனம் ஆடுற மாதிரி இருக்கு பாருங்க.
ம்.
டபுள் எக்ஸ்எல்ல இலாஸ்டிக்கா 165 ரூபா. இது வந்து 5 ரூபா கம்மி. இலாஸ்டிக் போட்டு ரஜுவாலையும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் 5 ரூபா கம்மிக்கா. டிசைன் எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே.
கலர்ஸ் பக்காவாக இருக்கும், மாடல் பக்காவாக இருக்கும். ஹைட் 55 இருக்கும். எக்ஸ்எல் ரஜுவாடி அதே சேம் ரேட்டு தான். ஓகேங்களா? நாங்கள் எக்ஸ்எல்ல காலர் 170 ரூபாய்க்கு. எந்த கலர் உடைக்கணும், எல்லா கலருமே நல்லா இருக்கும். உடைக்கணும் டைம் நிறையா இருக்குது.
ம்.
டைட்டானிக் மாடல் எக்ஸ்எல்ல இலாஸ்டிக்.
அப்பா நைட்டில இவ்வளோ வெரைட்டிஸாப்பா?
ஆமாம், எக்ஸ்எல்ல இலாஸ்டிக்கில் கோல்டில், கோல்டு இது வந்திருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு மீட்டர் மாடல் பார்த்துருக்கோம்.
ம்.
கோல்டில் வித்தவுட் பேக்கிங். இந்த பாருங்களேன், எவ்வளோ வச்சுக்கோ பாருங்க ஸ்டாக்.
ம்.
இது பூரா ஜஸ்ட் சாம்பிள் தான். அவ்வளோ ஸ்டாக் இருக்கு பாருங்க. கோல்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாடல் பாருங்க. இந்தாங்க எக்ஸல் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்க அக்கா வெயிறீங்கன்னு உங்களுக்கு அப்பப்போ போட்டுட்டு இருந்தேன். எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல்ல நெக் மாடலுக்கா.
கோல்டில் டபுள் எக்ஸ்எல்ல நெக் மாடல்.
நெக் மாடல். இந்தாங்கக்கா, சாரிங்கக்கா, டைட்டானிக் மாடல் காமிச்சிரும், ஓனாக காமிச்சிரும். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் பேக்கிங்கில் நம்ம 170 ரூபாய் கொடுத்தோமா.
ம்.
இது பேக்கிங்கில் 180 ரூபாக்கா. 80 ரூபா.
180. ஓகே.
டிசைன் சூப்பராக இருக்குங்கக்கா.
ம்.
180 ரூபாய்க்கு பயங்கரமாக இருக்குங்களா?
180 ருபீஸ் மட்டும்தான்.
ஆமாக்கா, எல்லாத்துலேயுமே கம்பல்சரி பாக்கெட் வந்துருங்கக்கா.
சூப்பர். ம்.
கம்பல்சரி எல்லாத்துலேயுமே பாக்கெட் வந்துடும். நெக் மாடல் மாறிட்டே இருக்குங்கக்கா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலர் மாடலுக்கா. காலர்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன் பாருங்க, டிசைன் சூப்பராக இருக்குங்கக்கா. 180 ரூபாக்கா.
இது வந்து காலர் டைப் நைட்டி.
180 ரூபா. ஆமாம், காலர் நைட்டு பேக்கிங்கோட நம்ம கோல்டு 180 ரூபாய்க்கு பேக்கிங்கோட. இது பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் இந்த மாதிரி பிராண்ட் ஐட்டம் மட்டும் தான் போடுவோம்க்கா.
ம்.
ஓகேங்களா? எல்லாமே பிராண்ட் ஐட்டம் தான். இந்தாங்க எலாஸ்டிக் மாடல் பார்த்தீங்கன்னா 175 ரூபாக்கா ரஜுவாடியில். உங்களுக்கு வித் பேக்கிங்கில் அட்டை கவரில் ரேட் எம்ஆர்பி ரேட்டு பார்த்தீங்கன்னா 399 ரூபா போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி குவாலிட்டி நைட்டி, அந்த மாதிரி மாடல் நைட்டி, இந்த மாதிரி மாடல் நைட்டி தரமாக இருக்கும், தங்கமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். டபுள் எக்ஸ்எல்ல இந்த மாடலை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சிமல் பேரழகின்னு பாட்டு பாடலாம். அந்த நைட்டி போட்டுருந்தேன், அந்த அளவுக்கு இருக்கும் மாடல்.
சூப்பராக இருக்கே கலர் காம்பினேஷனா.
சூப்பராக இருக்கும்.
ப்ரைஸ் என்ன?
180 ரூபாக்கா. 80 ரூபா. ஆமாம், நீங்கள் வாங்கிட்டு போய் தாராளமாக 300 ரூபாய்க்கு மேலே சேல்ஸ் பண்ணலாம்.
180 ருபீஸ் மட்டும்தான்.
ஆனால் நீங்கள் 250 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணாலே ஒரு நைட்டுக்கு 70 ரூபா கிடைக்குங்க.
கண்டிப்பாக சேல் பண்ணலாம். சூப்பராக இருக்கு.
ஒரு நாளைக்கு 4 நைட்டி சேல்ஸ் பண்ணால் போதும், 350 ரூபா 400 ரூபா ஆச்சுக்கா. 400 ரூபா தான் தங்கம் போல வீட்டில் இருந்துட்டு பிஸ்னஸ் பண்ணலாங்க்கா. இந்தாங்கக்கா, இது அப்புறம் டிசைன்ஸ். நைட்டியை பொறுத்தளவு வீட்டுக்கு வந்து எடுத்துக்கிறவங்க ஒரு நைட்டி ரெண்டு நைட்டி எடுக்க மாட்டாங்க, உண்மையா இல்லைங்களா? நான் இப்போ எக்ஸல் டைட்டானிக் மாடல் இருக்கா, 180 ரூபா தான்க்கா. ஓப்பன் பண்ணி காமிக்க தேவையில்ல, ஆனால் அடுத்த மாடல் பார்க்கணும்ல. எக்ஸல்ல காலர் இருக்கா.
ம்.
எக்ஸல்ல காலர் வந்து பார்த்தீங்கன்னா 180 ரூபா தான்க்கா.
எல்லா டிசைனுமே செம்மையாகவும் சூப்பராகவும் மாடல் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
செமையா இருக்கு. ம்.
செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே அங்கங்கே ரோஜா பூ வச்சு, ரோஜா பூ சின்ன ரோஜா பூ மாதிரி மாடல் வச்சு சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? டிசைன் நான் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தான் ஓப்பன் பண்ணுறேன். இதில் 6 பீஸ் எடுத்தாலும் 6 பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். XXL zip மாடலுக்கா. நெக் பேட்டர்ன் மாதிரி தான் இருக்கும். ஆறுமே 6 நெக் பேட்டர்ன் நான் சொன்ன மாதிரி டிசைன் செம்மையாக இருக்கும். மாடல் சூப்பராக இருக்கும். பயங்கரமாக இருக்கும் டிசைன்ஸ். XXL உங்களுக்கு நெக் மாடலில் பேட்டர்ன் மாடல் எல்லா மாடலும் போடும். அது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பைப்பிங், இது பெரிய பைப்பிங் மாடலுக்கா. XXL எவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு பாருங்களேன்.
நல்லா இருக்கு இந்த ப்ளூலாம்.
எல்லா எவ்வளோ டிசைன் 180 தான்க்கா.
பிரைஸ் என்ன?
இப்போ 180, ஆமாம் 180 மாடல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
180 மட்டும்.
இது பூராமே 180 மாடல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரேட்டு கூட நான் கரெக்டாக சொல்லுவேன். நாங்கள் XL elastic மாடலுக்கா 180.
ம். ம்.
நான் XL ரஜ்வாடியில் நெக் பேட்டர்ன் 6 நெக் பேட்டர்ன் சொன்னேன்ல.
ம். ம்.
கலர்ஸ் பாருங்க.
இது எல்லாமே 180 தான்.
ஆமாம் 180 கலர்ஸ் இருக்குது. நெக் பேட்டர்ன் சரி, கலர்ஸும் சரி, மாடல்ஸும் சரி, சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
செம்மையாக இருக்கும். செம்ம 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 செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் XL எல்லுக்கா. எல்லில் 5 ரூபா கம்மிக்கா. அதே மாதிரி ஹைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு கம்மியாக இருக்கும். உங்களுக்கு ஜிப்பு ஜிப்பு இல்லாமல் டைட்டானிக் காலர், இது காலர் பார்த்துருக்குங்கக்கா. இந்த நிறைய மாடல் பார்க்கணும், அதுக்காண்டி விறுவிறுன்னு கட்டை உடைக்காமல் காமிச்சிக்கிட்டே இருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க. நைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த லைட் கலர் போடுறதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் லைட் கலர் நைட்டி கூட நம்மகிட்ட நல்லா இருக்கும், நீங்கள் தரமாக யூஸ் பண்ணலாங்கிறக்காண்டியே உங்களுக்கு காமிச்சிருக்கு.
ஏய் செமையா இருக்குப்பா.
சூப்பராக இருக்குங்க எல்லா கலர்.
நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்.
இந்த ஒரு ஆமாம்
ஒரு ஒரு பெரிய செலிபிரிட்டி போடுற அந்த லுக் லைக் அந்த நைட்டி மாதிரியே இருக்கு எனக்கு பாக்குறதுக்கு.
ஆமாம் எல்லா நைட்டியுமே நம்மகிட்ட இருக்குங்கக்கா. எப்படி இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா XL Titanic மாடலுக்கா.
ம். ஓகே.
டிசைன் சூப்பராக இருக்கும். XL வந்து பார்த்தீங்கன்னா இலாஸ்டிக் மாடலுக்கா.
சூப்பர். ஆ.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 நைட்டி.
ம்.
என்ன நைட்டி கரெக்டாக சொல்கிறீங்களாக்கா?
முக்கா கை நைட்டி. ம். இது கூட தரலன்னா என்ன தம்பி?
இதை தான் டாப்பாக நீங்கள் நைட்டியான்னு கேட்கணும். ஆனால் நீங்கள் கேட்க வேண்டிய விஷயத்தெல்லாம் நிறைய. சாரிக்கா, இது ஆஃப் அண்ட் டாப் நைட்டி.
ஆமா.
நான் 3/4 காமிக்கிறேன்.
ஆ.
Off and top,
இருங்க பாருங்களேன், அந்த கீழ அந்த பேட்டர்னுமே அப்படி இருக்கே.
off and top nighty சூப்பராக இருக்குங்கக்கா.
சூப்பரா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு.
இது பூராமே உங்களுக்கு எல்லாமே இதில் பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் டாப்பில் நான் கோச்சுக்கிறாங்க. 6 6 பீஸ் ஓப்பன் பண்ணி காமிப்பேன். ஒரு பீஸ் மட்டும் முட்டுறாங்க. 6 6 பீஸ். அது ஒரு நெக் பேட்டர்ன் பார்த்தீங்களா? நெக் பேட்டர்ன் டிசைன் பார்த்தீங்களா?
ஆமா பார்த்தேன்.
இந்தாங்க, இது ஒரு பீஸ் பாருங்க.
ம். பிரைஸ் என்ன?
இது வந்து 190க்கா. ஆமாம், நல்லா பார்த்தீங்க.
190 மட்டும்.
கைக்கு மூக்கு அமுக்கடி போட்டிருப்பாங்க.
ஆ.
பிரியக்கூடாது, உங்களுக்கு டிசைன் ஆகக்கூடாது, எதுவுமே ஃபால்ட் வரக்கூடாதுன்னு கைக்கு மூக்கு அமுக்கடி போட்டு வித் ஓவர்லாக் நைட்டி மூக்கு ஓவர்லாக் போட்டு கொடுக்கக்கூடிய நம்ம நைட்டி தான் மம்மிஸ் நைட்டி.
ஓகே. ஓவர்லாக்.
எப்படி இருக்கு பாருங்களேன்.
ம்.
எப்படி இருக்கு மாடல்? கோட் மாடல் 1 2 இருக்கா?
சூப்பரா இருக்கு. 190 ருபீஸ்க்கு.
நல்லா பார்த்துங்க. ரெண்டாவது மாடல் போடுறேன்.
ஆமா.
உமா இல்லைங்களா? நாங்கள் மூணாவது மாடல் வரிசையாக எடுப்போம். டிசைன் மாறுங்க, பேட்டர்ன் மாறுதா இல்லையா மட்டும் பாருங்க.
அப்போ ஒரு கட்டுல நம்மளே ஒரு கட்டு அழகா வீட்டுக்கு எடுத்துக்கலாம் போலயே.
ஆமாம், எப்படி இருக்கு பாருங்கக்கா.
சூப்பர்.
3 இந்தாங்கக்கா.
ஆ.
செம்மையாக இருக்கு பாருங்கக்கா.
அந்த கலர் சூப்பரா இருக்கு பாருங்க.
எல்லா கலரும் சூப்பராக இருக்குங்க.
விலை வந்து 190 மட்டும்.
ஆமாம், 190 ரூபாக்கா. மினிமம் 5000 தான் போதும். நீங்கள் எல்லா நைட்டையும் கலந்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படி இருக்கு டிசைன்?
சூப்பரா இருக்கு.
இந்தாங்க இந்த கலர். இப்போ இந்த கலர் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இப்போ நான் யாருமே உடச்சல ஒன்றுக்கும் ஒன்று சோட இருக்காதுக்கா.
சூப்பர். 190.
ஆமாம், கோட் மாடலில் 6 நைட்டி உடச்சோமே, 6 நைட்டில் ஏதாவது ஒன்று சோட இருக்கா?
இல்ல இல்ல.
டிசைன் மாறி இருக்காம இருக்கா? எல்லா நைட்டி டிசைன் மாறி இருக்கா? நான் சொன்ன மாதிரி ஃப்ளவர் டிசைன் எல்லாம் மாறி இருக்கா?
ஆமா, டிசைனும் வேற, அந்த கலரும் வேற, அண்ட் இதுவுமே வேற, கலர் காம்பினேஷனுமே.
எப்படி இருக்கு பாருங்க, பயங்கரமாக இருக்குங்களா? இதுதான் நம்ம கடை மம்மிஸ் நைட்டிஸ்க்கா. கோல்டில் எம்ப்ராய்டிங்க்கா. என்னது எம்ப்ராய்டிங்?
கோல்டில் எம்ப்ராய்டரி. ம்.
190 ரூபா தான்க்கா.
ஓ, நெக்கில் மட்டும் நமக்கு வந்து எம்ப்ராய்டரி வருது.
ஆமாம், சிம்பிளாக 90 ரூபா தான்.
190 ரூபா.
சிம்பிளாக. இதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 6 கலர்ஸ் இருக்கும்க்கா. இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் பேட்டர்ன் மாதிரி தான் இருக்கும். இது ஒரு பேட்டர்ன் இருக்கா?
ம்.
நாங்கள் இது ஒரு பேட்டர்ன் இருக்கா? இது ஒரு பேட்டர்ன் இருக்கா? இது ஒரு பேட்டர்ன் இருக்கா? இது ஒரு தெரியுதுங்களா? 6 6 பேட்டர்ன் இருக்கு.
தெரியுது.
கை பார்த்தீங்களா?
இது இது என்ன கோல்டில் 210?
ஆமாம், இது வந்து 3/4 இந்த ஹேண்டுக்கு தான், ஹேண்டுக்காண்டி.
3/4. ம்.
ஓகேங்களா?
ஓகே.
நான் ரேட்டு பூராமே ஹோல்சேல் ரேட்டு தாங்க சொல்கிறேன், ரீட்டைல் ரேட் சொல்ல. நம்ம ஹோல்சேல் மட்டும் தான். அந்த நைட்டி ஃபுல்லாமே மினிமம் பட்ஜெட் 5000 ரூபாக்கா. கோல்டில் உங்களுக்கு வந்து XXL குண்டா இருக்கும்.
ம்.
ஓப்பன் பண்ணி காமிச்சல, குண்டா இருக்கும் 195 ரூபாக்கா.
ஆமாம். ம்.
ஓகேங்களா?
ஓகே.
அதுக்கப்புறம் நம்மளோட ஃபேவரட், எல்லாத்தோட ஃபேவரட், எல்லாரும் ஆவலப்பா எதிர்பார்த்து இந்த டைமண்ட் நைட்டுக்கு வந்துட்டேங்க.
ம்.
என்னது?
டைமண்ட் நைட்டி.
ஆமாக்கா, இலாஸ்டிக்.
அந்த 3 கேட்டகரி சொன்னீங்களே, அதில் வந்து லாஸ்ட் டைமண்ட்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் இலாஸ்டிக்கு.
ஓகே.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 195 ரூபாக்கா.
ம்.
ஒன்று ஓப்பன் பண்ணுறீங்க. ஆமாம், அப்படியே ஃபேப்ரிக் வெயிட்டும் மாறும், ஃபினிஷிங்கும் மாறும், குவாலிட்டி மாறும், துணி எந்த ஒரு ஃபால்ட்டும் வராதுக்கா. 500 விற்கக்கூடிய நைட்டியா. எப்படி பார்த்தீங்கன்னா
சூப்பர். ஆ, ப்ரைஸ் என்ன?
இது 195 ரூபா இலாஸ்டிக்.
195.
கலர்ஸு சூப்பராக இருக்குங்களா? எம்ஆர்பி என்ன ரேட்டு போட்டுருக்கு பாருங்க,
என்ன ப்ரைஸு? அடேங்க அப்பா, 400 ரூபா போட்டிருக்கு.
எவ்வளோ போட்டிருக்கு? அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும்க்கா, அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்கும்க்கா, அந்த அளவுக்கு மாடல் இருக்கும்க்கா. இந்தாங்கக்கா சைடு பாக்கெட்டோடக்கா, டைட்டானிக் மாடல்.
ம்.
விலைக்கு நேராக பாக்கெட் பார்த்தோம்ல, இது 205 ரூபாய்க்கு சைடு பாக்கெட்டோட.
ஆமாம்.
கோல்டில் சரி சாரி டைமண்ட்லக்கா.
ம். ம்.
இந்த ஃபேப்ரிக் லைட்டாக தொட்டு பாருங்களேன்.
ஃபேப்ரிக் செமையா இருக்கு தம்பி.
சைடு பாக்கெட்டுக்கா.
Side pocket. Okay. ஆ,
இதோட சைடு பாக்கெட்டோட இருக்கும்க்கா. ரேட்டு 205 ரூபாக்கா. 5 ரூபா கோல்டில் டைமண்டில் சாரிங்கக்கா.
205 ரூபா மட்டும். டைமண்ட்ல.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாடலும் இருக்கா. ஜிப்பு ஜிப்பு இல்லாமல் டைட்டானிக் காலர் இலாஸ்டிக் எல்லா மாடலும் இருக்கா.
டைமண்ட்ல.
ஆமாம், டைமண்டில்.
ம்.
நாங்கக்கா இதை பார்த்தீங்கன்னா நெக் பேட்டர்ன் பார்த்துங்கக்கா. கலர்லாம் இப்படி இருக்குங்கக்கா,
நல்லா இருக்கே கலரு.
சூப்பராக இருக்கும்.
சூப்பர்.
ஆமாங்கக்கா, நெக் பேட்டர்ன் பார்த்துங்க. இது ஒரு நெக் பேட்டர்ன் இருக்கா?
ம்.
நாங்கள் இது ஒரு நெக் பேட்டர்ன் இருக்கா?
ம்.
தெரியுதுங்களா? நெக் பேட்டர்ன் மாதிரிதா, நெக் பேட்டர்ன் மாதிரிதா, நெக் பேட்டர்ன் மாதிரிதா.
தெரியுது. கரெக்ட்.
இங்க பாருங்க. இது விலை என்ன?
205 ரூபா தான்க்கா.
205 ரூபா.
எப்படி இருக்கு பாருங்க.
சூப்பர்.
ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும், மாடல் சூப்பராக இருக்கும், டிசைன் சூப்பராக இருக்கும், வெரைட்டி நல்லா இருக்கும் நம்மகிட்ட. இந்தாங்கக்கா 205 ரூபாய்க்கு ஜிப்பு மாடலுக்கா.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு பாக்கெட் இல்லாமல் நேராக பாக்கெட் இருந்தால் 200 ரூவாக்கா. சரிங்களா? இல்லை அது போக நான் 5000 எடுக்கல, நான் வந்து ஒரு பெரிய ஷோரூம் வச்சிருக்கேன், பெரிய கடை வச்சிருக்கேன், எனக்கு ஒரு 500 நைட்டி 1000 நைட்டி வேணும்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாங்கள் கம்மி பண்ணி தருவோம்க்கா. ஓகேங்களா? நான் இப்போ சொல்கிறவங்களுக்கு மினிமம் 5000 கொடுக்குறது தான் வேலை சொல்லிட்டு இருக்கேன். உண்மையா இல்லைங்களாக்கா?
கரெக்ட்.
அதே சொல்லிடுறேன்.
இது விலை என்ன?
200 ரூபா தான்க்கா.
200 ரூபா.
மம்மிஸ் டைமண்ட் பூரா 200 ரூபா தான். ஓகேங்களா? எப்படி இருக்கா
சூப்பர், நல்லா இருக்கு.
கலர்ஸ்? இந்த கலர்ஸ் கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்குமா? இந்த மாதிரி கலர்ஸ் தான் கிடைக்காதுக்கா.
கண்டிப்பா கிடைக்குது.
இலாஸ்டிக் 105 ரூபா எக்ஸ்எல்ல. ஓகேங்களா? XXL XXL எல்லாம் பார்த்தோம்ல. இது triple எக்ஸ்எல்க்கா.
XXL XXL. ஆ, ஆமா.
XL double XL பார்த்தோம்ல. இது ட்ரிபிள் எக்ஸ்எல்க்கா.
ம்.
இது ரேட்டு 220 ரூபாக்கா.
220.
ஆமாக்கா. ஹைட்டு பாருங்க, என்னையும் தாண்டி இருக்கும். 60 இன்ச்சு ஹைட்டு, 60 inch height.
60 inch height.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
சூப்பர்.
நெக் பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்களா?
ம்.
இந்த மாதிரி ஆறுமே ஆறு மாடல் இருக்குங்கக்கா. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு லூஸ் வேணும்னா உடம்பு லூஸ் இருக்குக்கா. அப்புறம் எம்ப்ராய்டரி நைட்டி நம்ம பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவில் கண்டிப்பாக அட்டாச் பண்ணிப்போம்னு நினைக்கிறேன்.
ம்.
ரேட்டு பாருங்க, 220 ரூபாக்கா.
220 மட்டும் எம்ப்ராய்டரி நைட்டி.
ஆமாக்கா.
ஆ, விலை வந்து 220 மட்டும்.
எப்படி இருக்கு பாருங்க. ஆமாக்கா,
Okay, super.
சூப்பராக இருக்குங்களா? இதுலேயே உங்களுக்கு டிசைன்ஸ் வேணும்னா இந்த மாதிரி 6 டிசைன்ஸ் இருக்கா.
ம்.
நாங்கள் ஆறுமே நெக் பேட்டன் போகிற பார்த்தீங்கன்னா ஆறுமே 6 டிசைன் தாங்க போடுவோம். எப்படியா இருக்குது?
நெக் பேட்டர்ன் வந்து அந்த எம்ப்ராய்டரி டிசைன் வந்து வேற வேற வருது.
ம், கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்குங்கக்கா. இந்தாங்க. அதே மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ டிசைன்ஸ்லாம் இருக்குங்கக்கா. இது மாதிரி கட்டுக்கட்டாக இருக்கும்.
ஓகே. ம்.
இந்த மாதிரி நீங்கள் பனியன் கிளாத் நைட்டினா நம்ம 115 ரூபா வந்துருக்கா.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
நிறையா பேர் கேட்பீங்க, இவ்வளோ நைட்டி காமிச்சது ஏன்னா உஜிலி நைட்டி காமிட்டீங்கன்னா. உஜிலிங்கிறது தனியாக ஸ்பெசிஃபிக்காக மூணே மூணு கலர் ஒரு நைட்டி தாங்க. அதனால உங்களுக்காண்டி தனியாக காமிக்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 கலர்ஸ் தான் வரும். ரெட்டு, மெரூனு, ப்ளூ, இந்த மாதிரி 3 கலர்ஸாக வரும். இந்த 3 கலர் வந்தாலுமே இந்த நைட்டிக்குன்னு ஒரு ஃபேவரட் இருக்குது, இந்த நைட்டிக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது, இந்த நைட்டி மட்டும் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் இருக்காங்க. இந்த பார்த்தீங்களா, தாண்டியா ஆட்டமும் ஆட தஜரா கூட்டமும் கூடங்கிற மாதிரி டான்ஸ் நைட்டி தான் இந்த மாடல் பூராமே பயங்கரமாக இருக்கும்.
இது விலை என்ன?
இது 180 ரூபாக்கா.
180 மட்டும் குஜிலி நைட்டி.
ஆமாக்கா, மாடல் சூப்பராக இருக்குங்கக்கா. நல்லா இருக்குங்கக்கா. இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும்க்கா. ஃப்ளவர் நைட்டி இருக்கும், மாடல் நைட்டி இருக்கும், டிசைன் நைட்டி இருக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா, ஆமாக்கா.
இதுவுமே 180யா?
இதில் பூரா அது ஒரு கட்டில் உஜிலியே கோல்டுனா 180 ரூபா, டைமண்ட்னா உங்களுக்கு 200 ரூபாக்கா. இந்தாங்கக்கா.
ம்.
அப்படி பாருங்க. இதில் ஜிப்பு மாடலுக்கா. இந்த மாதிரி உங்களுக்கு 3 கலர்ஸ் தான் வரும்க்கா. இதில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்க்கா. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்கிற மாதிரி இந்த இந்த நைட்டி போனாலே உங்கள் வீட்டுக்கார பூரா அந்தளவுக்கு பாட்டு போடாங்க. நீ விற்கக்கூடிய பொருள் நல்ல பொருளாகவும் தரமான பொருளாகவும் நம்ம கடை மம்மிஸ் நைட்டி மட்டும் தான் கொடுக்க முடியும். இது வந்து கோல்டில் பார்த்துருப்பீங்க. இது இந்தோனேசியா உஜினி இப்போ அதிகமாக போகுதுக்கா. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாடலை எப்பயுமே போகும்க்கா, எப்பயுமே ஸ்டாக் இருக்கும்.
நல்லா இருக்கே இது. இது விலை என்ன?
200 ரூபாக்கா.
200 மட்டும்.
ஆ, பயங்கரமாக இருக்கும்க்கா.
சூப்பரா இருக்கு பாருங்க.
இதோட மாடல் பூரா டிசைன்ஸ் பூரா சூப்பராக இருக்கும்க்கா.
சூப்பரா இருக்கு.
ஓகே.
நிஜமாவே ரொம்ப அழகா இருக்குது.
ஆ ஆமாக்கா,
இதுவுமே குஜிலியா? இதுல இல்ல, நான் இந்த டிசைன் இப்பதான் பாக்குறேன்.
சூப்பராக இருக்கும்.
சூப்பர். ம்.
எப்படி இருக்கு?
ரொம்ப தரமா இருக்கு.
எல்லாமே டிசைன் பூராமே நல்லாயிருக்கும், மாடல் பூராமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி 3 கலர்ஸ் இருக்கும்க்கா. அது ஒரு கலர்ஸ், இது ஒரு கலர்ஸ், இது ஒரு கலர்ஸ்.
ம்.
இந்த உஜிலாம் நீங்கள் கண்டிப்பாக யார்ட்டையுமே பார்த்துக்க மாட்டீங்க. நம்ம கடை மம்மிஸ் நைட்டி மட்டும் தான் கிடைக்கும். இது ஜிப்பு மாடலுக்கா.
எக்ஸ்எல்ல ஜிப்பு மாடல்.
இது பார்த்தீங்கன்னா சைடு பாக்கெட்டுக்கா.
ம்.
சைடு பாக்கெட் எடுத்தால் 5 ரூபா 10 ரூபா கூடும், அவ்வளோதான்க்கா. ஓகேங்களா? எப்படியா இருக்குது? நீங்கள் சொன்னீங்களே
நைட்டில இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கான்னு இப்பதான் எனக்கு தெரியுது.
ஹீரோயின் போடுற நைட்டி, ஹீரோயின் போடுற நைட்டி, இது பூராமே ஹீரோயின் போடுற நைட்டி, இது பூராமே அந்த மாதிரி நைட்டி தான்க்கா.
ஆமா, செலிபிரிட்டி நைட்டிஸ்.
XXL neck pattern நைட்டிக்கா. என்ன சொன்னேன்?
Neck pattern.
Mixer மேக்ஸில்
ம். Double colour combination. Wow sir, price என்ன?
200 ரூபாக்கா.
200 ரூபாய்க்கு செம்மையா இருக்கு பாருங்க. சூப்பர்.
நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போய் 350 ரூபாய் சேல்ஸ் பண்ணலாம். பண்ணலாமா பண்ண முடியாதா?
கண்டிப்பா பண்ணலாம்.
இந்த நைட்டி கிளாத்துக்கு தான் போகும்க்கா.
ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்கு.
நெக் பேட்டர்ன் மாறிட்டே இருக்கும்க்கா, டிசைன் மாறிட்டே இருக்கும். இந்த மாதிரி நெக் பேட்டர்ன் போடக்கூடிய நைட்டி தான் மக்களை மம்மிஸ் நைட்டி தான் தான்க்கா. யாரும் இந்த மாதிரி கலர்லாம் உடச்சு காமிக்க மாட்டாங்க. நான் காமிப்பேன். இதில் பூரா லைட் கிளாஸு. நீங்கள் சொன்னீங்களே டீச்சர்ஸு, ஹீரோயின் இந்த மாதிரி போடக்கூடிய நைட்டி தான்.
ம். ம். இது விலை என்ன?
200 தாங்க.
200 ரூபா தான். சூப்பரா இருக்கு.
டைமண்ட் 200 ரூபா. இந்த மாதிரி நைட்டிலாம் வேணும்னா நம்ம கீழே இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மினிமம் 5000 வந்தால் போதும். நீங்கள் கண்டிப்பாக முதலாளி ஆகக்கூடிய வீடியோ தான் இது. நீங்கள் பயனடைஞ்சோம் இல்லாமல் இந்த வீடியோ நிறைய பேர் பயனடைவீங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எதுவும் தப்பு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக மாற்றிக்கிறோம்.